Thanjavur மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள வேப்பத்தூரில் கொள்முதல் செய்யப்பட்ட இருபத்தி ஐந்தாயிரம் நெல் மூட்டைகளை சேமிப்பு கிடங்கிற்கு அனுப்பி வைக்கப்படாமல் இருப்பதால் இடப்பற்றாக்குறையால் தொடர்ந்து கொள்முதல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அவ்வப்போது மழை பெய்வதால் நெல்மணிகள் மழையில் நனைந்து சேதமாகும் என்ற அச்சத்தில் உள்ள விவசாயிகள் தார்பாய்கள் போட்டு நெல் மூட்டைகளை மூடி வைத்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் இளவரசன் நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் இளவரசன். ஊருக்கே சோறு போடுபவன் உழவன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த விளம்பர திமுக ஆட்சி தொடர்ந்து விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டே வருகிறது. அதிலும் குறிப்பாக மழைக்காலம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் நெல் மூட்டைகள் அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைகளிலேயே நெல்மணிகள் முளைக்கும் ஒரு அவலத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது இடப்பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் ஏற்பட்டு சந்திக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, விரிவான கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா நீங்கள் சொன்னது போல வந்து தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என கூறப்படும் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள வேப்பத்தூர் கொள்முதல் நிலையம் இரண்டு பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த பகுதியில் வந்து நேற்று கடந்த இரண்டு தினங்களாக பெய்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதியில் இருக்க நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டு இருந்த நெல்லும் விவசாயிகள் வந்து நெல் கொள்முதல் விற்பனைக்காக கொண்டு வந்த நெல்லும் வந்து பாதிப்படைந்துள்ளது. நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் இப்பொழுது இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது கும்பகோணம் அருகே உள்ள வந்து வேப்பத்தூர் இரண்டு கொள்முதல் நிலையத்தில் இருக்கிற காட்சியை தான் நம்ம இப்போ ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நெல் மூட்டைகளை வந்து தமிழக அரசு வந்து நெல் கொள்முதல் செய்து வைத்து இரண்டு மாதமாக இந்த பகுதியில் வந்து வைக்கப்பட்டுள்ள நெல் மழையின் காரணமாக தற்பொழுது வந்து பல்வேறு இதில் மூட்டைகளில் பாருங்க முளைத்து இருக்கிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அந்த மூட்டையிலிருந்து நெல் வந்து முளைத்து இருக்கு. இதே போல பல பகுதியில் முளைத்து இருப்பதனால் வந்து இப்போ அந்த தார்பாயை எடுத்து விட்டு தற்பொழுது காய வச்சிருக்காங்க. அரசு வந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ததை வந்து ஏன் இதுவரை கிடங்குக்கு கொண்டு செல்லாமல் ஒரு மாதத்திற்கு மேலாக இங்கேயே கிடந்து வைத்ததனால் இது போன்ற நெல் இப்போ பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நெல்லை தான் வந்து நியாய விலை கடைகளில் வந்து மக்களுக்கு விநியோகம் செய்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த அரிசி உணவு வந்து எப்படி மக்களுக்கு வந்து நல்லா இருக்குங்கிறது தான் இங்கே இருக்கிற பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பகுதியில் வந்து மேலும் பகுதி இந்த பகுதியில் வந்து விவசாயிகள் வந்து அவர்களுடைய சொந்த செலவில் இங்கே நெல் கொள்முதல் கொண்டு வந்தாங்க. மழையின் காரணமாக தார்பாய் அவங்க செலவில் போட்டு மூடி வச்சிருந்தோம். பல்வேறு நனைஞ்சிருக்கிறதுனால இப்போ அந்த காய வச்சிருக்காங்க. இந்த நெல்மணிகள் வந்து ஏற்கனவே ஈரப்பதம் இருந்தால் எடுக்க மாட்டார்கள். தற்பொழுது மேலும் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பகுதி முழுவதுமே வந்து நெல்லை காய வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த விவசாயம் என்பது வந்து முப்போகம் சாகுபடி செய்யும் அந்த சம்பா தாளடி கிடையாது. கோடை சாகுபடியில் செய்யப்பட்ட அதனுடைய நெல்மணிகளை தான் இங்கே விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்பதற்கு பழமொழியாகத்தான் இந்த விளம்பர அரசில் வந்து பல்வேறு விவசாயிகளை வந்து ஏமாற்றுக்கு உள்ளாகின்றனர். கடந்த திமுக ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் கொள்முதல் நிலையம், அதாவது நடமாடும் கொள்முதல் நிலையத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என கூறினாங்க. அதுவும் அல்ல. ஆனால் இப்போ அந்த வேப்பத்தூர் கொள்முதல் நிலையம் இரண்டு அதை தான் பார்க்குறோம். அதாவது இந்த நெல்மணிகள் அனைத்தும் வந்து பாருங்க இப்போ அப்படியே முளைத்து போய் இப்படி இருக்கு. இப்படி ஒவ்வொரு நெல்மணியும் சேர்ந்தாதான் பல மூட்டைகளாக இருக்கும், நம்ம உணவுக்கு வருகிறது. இப்படிப்பட்ட இதை வந்து விவசாயிகள் வந்து சேற்றில் இறங்கி அந்த நெல்மணிகளை விளைக்க வைத்தும் தற்பொழுது முளைத்து இருக்கு. இதனால் வந்து பல நஷ்டத்துக்குள்ளாகின்றன. இப்பொழுது நம்ம காண்பிக்கிற இந்த பகுதி வந்து ஒரு பகுதி தான். இதே போல வந்து இன்னும் பல பகுதிகள் இங்க இருக்கு. அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். இது குறித்து பேசுவதற்கு நம்முடைய விவசாயிகள் பலர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கே கேட்போம். ஐயா வணக்கம். இப்போ இது இந்த பகுதியில் வந்து இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் டெல்டா ஒருங்கிணைப்பாளர் கந்தவேல் பேசுகிறேன். இந்த பகுதியில் பத்து நாளாக வந்து சாக்கு கிடையாது. அதனால வந்து ஒரு கேப்பு போடாமல் இருக்கிறது தான் மெயின் காரணம். இது அறுவடை வந்து இந்த ஆண்டு வந்து குறுவை வந்து கொள்முதல்ல அதிகமாக விளைஞ்சிருக்கு. அதை வந்து அந்த இது அடிப்படையில் வந்து இது வந்து எஸ்ஆர்எம் டிஎம் எல்லாம் பார்வையிட்டு இருக்காங்க. பார்வையிட்ட சமயத்திலையும் இது தக்க இதுக்கு இது செய்யவே இல்லை. அதுதான் இது வந்து நிர்வாக சீர்கேடு தான். என்ன என்று சொன்னால் உணவுத்துறை மந்திரி இந்த டெல்டாவில் உற்பத்தி டிஎன்சிசி கொள்முதல் போட அதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு பாருங்க, நெல் குடோன் வைக்கிறதுக்கு ஒரு சீட்டு ஒரு மாட்டு கொட்டாய் அளவுக்கு தான் செட்டு போட்டிருக்காங்க இந்த டிபிசியில். இதே போல தமிழ்நாடு ஃபுல்லாவும் இதே போல தான் டெல்டா முழுவதுமே இதே போல நெல் தேங்கி கிடக்குது. இது வந்து இந்த ஆட்சி வந்து விவசாயிகளை வஞ்சிக்கிறது. என்ன என்றால் வாழ்வாதாரம் பாதிச்சு நல்லா பூமி விளைஞ்சாலும் கூட அதை கொள்முதல் செய்யறதுக்கான இது இல்லை. ஏன்னா முளைச்சிட்டா அப்புறம் ஈரப்பதம் வந்துருச்சு அப்படின்னு ஒதுக்கி வச்சு காய வச்சு போடுங்க. அவன் அறுக்கிறதே கஷ்டப்பட்டு அறுத்துட்டு வந்து இஞ்ச கொட்டினா இவங்க எடுக்கிறது பல சூழ்நிலையில லாரி ஸ்ட்ரைக்கு. இதெல்லாம் முன்கூட்டியே இந்த தடைவெல்லாம் வடபடாதுன்னு இந்த அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிஎம் எஸ்ஆர்எம் எல்லாம் மேல சொல்றாங்க. எம்டி வந்து அதை துறை சார்ந்த மந்திரியிடம், உணவுத்துறை மந்திரியிடம் இதை ஆலோசித்து கேப்பு வந்து முன்னாடி முன்கூட்டியே போட்டிருக்கணும். அந்த கேப்பு போடாத குறைதான் தமிழ்நாடு முழுவதும் இந்த டெல்டா முழுவதும் தேங்கி கிடக்கிறது. இது வந்து உடனடியாக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவில் ஈரம் இருந்தாலும் கூட கொள்முதல் செய்ய வேண்டும். இந்த ஆட்சி வந்து என்ன நினைக்குதுன்னா கேப்பு போடாத காரணம் நல்ல உணவா கொடுக்கணுங்கிற எண்ணத்துல செய்யுது. அதே இடத்துல அதற்கான வழிமுறைகளை செய்யவில்லை. வழிமுறை செய்யாத காரணத்தினால்தான் இது அரசுக்கு ரொம்ப கெட்ட பேரு. கெட்ட பேர் என்று என்றால் விவசாயி கூட இது அங்கேருந்து இந்த மழையில என்ன மழை வந்துடுச்சு ஒரு ஒரு வாரமா பேசிட்டு இருக்கு. இதுக்கு இடையில அரசுல பத்து நாளா சாக்கு இல்லை. ஒவ்வொரு விவசாயியும் கேட்டு பாருங்க, இருபத்தஞ்சு நாளா நான் கொண்டாந்து போட்டு நெல்லை போட்டுக்கிட்டு இருக்கேன். இது டிஎம்எஸ்ஆரும் வந்து பார்க்கிறாங்க, பார்வையிடுறாங்க அதிகாரிகள், அதுக்கான சொல்யூஷன் இல்லை. இதுதான் கோளாறு வந்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று இது விவசாயிகளுடைய பாரத இதை இடைஞ்சல்களை தீர்க்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா, நீங்கள் விவசாயிகள் சார்பாக வந்து பல்வேறு கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமா
தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் இருக்க இந்த வேப்பத்தூர் தொகுதி வந்து சாதாரண ஒரு கடைமடை பகுதி கிடையாது.
ஆமா
உயர்கல் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியனுடைய சொந்த தொகுதி தான் அந்த வேப்பத்தூர் கொள் நெல் கொள்முதல் நிலையம். இங்கேயே இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னா மீதி தொகுதியில எப்படி உங்களுடைய கோரிக்கை நிறைவேறல? அதே சமயத்தில் இப்ப தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து இதே போலதான் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கு. இதுக்கு வந்து இந்த அமைச்சர் வந்து வந்து பார்த்தாரா இல்லையா? அதை பத்தி சுருக்கமா சொல்லுங்க.
அமைச்சர் வந்து பார் அமைச்சர் வந்து பார்வையிடுகிறார். அதை துறை சார்ந்த மந்திரியிடமும் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருடைய குறிக்கோள் வந்து அவர் கல்வித்துறை மந்திரி, அதனால் அவர் எல்லா இடமும் பார்வையிட்டு அது துறை சார்ந்த மந்திரியிடம் தகவல் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்க முடியாது. அந்த துறை சார்ந்த மந்திரி இதுக்கான நடவடிக்கை அதிகாரிகளை கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்து இவ்வளவு தேங்கப்படாது, உடனே கேப்ப துறங்க, குறுவை கொள்முதல் அதிகமாக இருக்கு, உடனடியாக ம மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம செய்யணும். அதை துறை சார்ந்த உணவு உணவுத்துறை மந்திரி இதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கணும். எடுக்கவில்லைன்னா இது தமிழக முதலமைச்சர் கவனத்துக்கு போனதா என்னன்னு தெரியல. இதனால உடனடியாக இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்காம ஈரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்க எடுத்துட வேண்டும். இன்னும் ஓரிரு நாள்ல அனைத்து நெல்களையும் எடுத்துட வேண்டும். விவசாயி வந்து காத்து கொண்டு டிஎன்சியிலே கிடக்கும் என்று அவலை நிலையை போக்க வேண்டும் என்று தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் கந்த டெல்டா ஒருங்கிணைப்பாளர் கந்தவேல் கேட்டுக்கொள்கின்றார்.
மிக்க நன்றி ஐயா. ஐயா இவர்கள் கூறியது போல ஒரு அரசு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ தொகுதி அமைச்சரோ கூறியிருந்தாலும் வந்து இன்னொரு அமைச்சரை வந்து இதை முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த துறை சார்ந்த பகுதியில் கூறும் நிலையில இவரோட நெல் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நெல் கொள்முதல் வந்து காய வைக்கிறதுக்கு இன்னும் பல பல காலங்கள் ஆகும். அதனால வந்து இந்த நெல் என்ன ஈரப்பதம் இருக்கோ அதோட நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என கூறும் நிலையை வந்து நமது ஒளிப்பதிவாளர் பாருங்க அங்க இருக்கிற ஒரு கிடங்கை காமிப்பார். இந்த இந்த டிபிசியில நெல் கொள்முதல் செய்யப்படும் இந்த நெல் வந்து இருபது சுமார் வந்து பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் நெல் கொள்மு மூட்டை நெல் மூட்டைகள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டு இந்த நெல் மூட்டைகள் அனைத்தும் வந்து லாரியில் ஏற்று கிடங்குக்கு செல்லாமல் இங்கேயே காட்சியளிக்கிறது. அதுதான் பார்த்தோம். ஒரு மாதமாக விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட இந்த நெல் வந்து ஏன் வந்து லாரிகள் மூலம் செல்லவில்லை என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அடுத்து வந்து நம்ம இந்த பகுதியில் நான் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல காவிரி டெல்டா பகுதியில் நம்ம இருக்கிற இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் பார்க்குறோம். நெல் நம்ம ஏற்கனவே கூறியது போல நெல் இங்கே பாருங்க, அந்த இந்த அளவுக்கு அதாவது விவசாயிகள் வந்து மழையால் மழை வரவில்லை என்று ஒரு புறம் வந்து கண்ணீர் வடிக்கும் நிலையில வந்து இந்த கோடை காலத்தில் வந்து இந்த இயந்திரங்கள் மற்றும் மின் மோட்டார்கள் மூலயமாக சாகுபடி செய்யப்பட்டு அதில் விளைவித்த இந்த நெல்லை வந்து இப்பொழுது இந்த அளவுக்கு இருக்கு. இந்த காரணத்தை இப்ப நம்ம பெண்கள் நம்மிடம் இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆமா, இப்ப நீங்க வந்து எத்தனை ஏக்கர் இந்த நெல் விவசாயம் பண்ணிருக்காங்க, இங்க வந்து எத்தனை நாள் ஆச்சு, உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத அரசுக்கு சுருக்கமா சொல்லுங்க.
வணக்கம், நான் தனலட்சுமி, வே கும்பகோணம் பக்கத்தில் வேப்பத்தூர் கிராமம்தான். இங்கே இருபது நாளாக நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். எங்களால் முடியல. ரொம்ப நாளாகவே இந்த மழை ஒரு வாரமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எங் எங்களால் தண்ணி அ அடியில் போய் ரொம்ப முளைச்சிருச்சு. எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக போயிட்டு நீங்கள் எங்களுக்கு பார்த்து உதவி பண்ணுங்க வேண்டி கேட்டுக்கிறோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படிலாம் முளைச்சி போயிருக்கு. ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு உதவி பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி கொடுமையாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் நீங்கனாவது க கொஞ்சம் க கருணை காட்டுங்க எங்களுக்கு. எல்லாருக்கும் எல்லாரும் எனக்கு மட்டும் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே பாருங்கள், பின்னாடியெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நெல்லை காய வச்சுக்கிட்டு ரொம்ப வே வேதனையில் இருக்காங்க. மழை வேற ரொம்ப அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மோசமாக இன்னும் வ வரப்போகுது. இந்த நெல் இன்னும் நனையும். நீங்கள் தான் சீக்கிரம் வந்து இதை எப்படியாவது சேல்ஸ் பண்ணணும் வேண்டி கே கேட்டுக்கிறேங்க.
ஆமா, இப்ப நீங்க எத்தனை நாளா இருக்க, உங்களுடைய பிரச்சனை என்ன? எவ்வளவு நெல் மூட்டை கொண்டு வந்தீங்க? எவ்வளவு மழை பெஞ்சப்ப என்ன நிலைமையில நீங்க இருந்தீங்க?
மழை வரும்போது மழை இல்லைங்க. இன்றைக்கி பதினஞ்சு நாள் அது நெல் கொண்டாந்து போட்டு அது பிற்பாடு மழை பெஞ்சு பத்து நாள் மழை இல்லை. மழை இல்லாமல் இருக்கிறதுனால நெல் பிடிக்கல. சாக்கு இல்லைங்கிறாங்க, லாரி வரலைங்கிறாங்க, ஒன்று ஒன்று சாக்கு சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் கொண்டாந்து போட்டுட்டு நாங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். கடனை கட்டுவோமா, வட்டிக்கு வாங்கியிருக்கோம், நகை அடகு வச்சுருக்கோம், சொசைட்டியில் லோன் எடுத்திருக்கோம். லோன் எப்படி நாங்கள் கட்ட முடியும்? இப்படியே இருந்துக்கிட்டுனா என்ன செய்ய முடியும்? எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. இது நெல் எப்படியே கிடக்கு.
அதாவது இவர்கள் கூறுவது போல வந்து கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு வந்தாங்க, பதினஞ்சு நாட்களாக வந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து இதே மாதிரி மழை இந்த இரண்டு தினங்களாக பெய்தனால தான் இதே போல பிரச்சனை ஆச்சு. இங்கே ஒரு விவசாயி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வந்து தன்னுடைய நெல்மணிகளை வந்து ஈரமானதுனால மழையின் காரணமாக தற்போது வந்து அந்த காய வைக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதே போலதான் ஒவ்வொரு நெல் கொள்முதல் நிலையத்திலும் இருக்கிற நிலையில வந்து தொடர்ந்து வந்து கும்பகோணம் பகுதியில் இருக்கிற இது பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை சுமார் முன்னூத்தி பதிமூணு நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த கோடை காலத்திற்கு நெல்லை வந்து கொள்முதல் செய்வதற்காக திறக்கப்பட்டுள்ள நிலையில வந்து இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் வந்து நெல் தங்களுடைய நெல் வந்து மழையால் பாதிக்கப்பட்டதாக கூறி அவர்கள் மிகுந்த வருத்தம் அடைந்த நிலையில வந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அவருடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்ற வேண்டும், அங்காங்கு தேங்கியுள்ள நெல்மணிகளை உடனடியாக நெல் மூட்டைகளை விவசாயிகளிடமிருந்து வந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கை வெளியிட்டது பிறகு வந்துதான் இப்பொழுது நாம் இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது தஞ்சை என்கிற நெற்களஞ்சியத்தில் வந்து ஏன் இந்த இந்த அளவுக்கு வந்து நெல்மணிகள் வந்து துயராக இருக்கிறது, தவறாக இருக்கிறது என்றால் இந்த கொள்முதல் செய்யப்பட்டு விவசாயிகளிடமிருந்து வாங்கப்பட்ட நெல் ஒரு புறம் வந்து தொடர்ந்து வந்து காய்ந்து மழையால் நனைந்து இருக்கிறது. இன்னொரு புறம் வந்து விவசாயிகள் வந்து நிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நெல்மணிகளும் வந்து உடனடியாக அவர்கள் வாங்காததால் அதற்கு பல பிரச்சனைகளை சொல்றார். லாரி முறையாக வரவில்லை என்கிறார்கள், சாக்கு இல்லைங்கிறாங்க, சணல் இல்லைங்கிறாங்க. இப்படி வந்து பல்வேறு சாக்கு போக்குகளை சொல்லும் இந்த விளம்பர அரசு உடனடியாக விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் தான் ஒட்டுமொத்த இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. தற்பொழுது நம்ம வேப்பத்தூர் நெல் கொள்முதல் நிலையம் இரண்டில் இருக்கிறோம். இந்த தொகுதியினுடைய அமைச்சர் கோவி செழியன் வந்து இந்த பகுதிக்கே வரவில்லை. அதே சமயத்தில் வந்து உணவுத்துறையோ மற்ற இதனுடைய நெல் கொள்முதல் செய்யும் துறையை சார்ந்த அமைச்சரோ இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தங்களுக்கு பல்வேறு பகுதியில் வந்து ஏற்கனவே நகை மற்றும் பல்வேறு கடன்களை வாங்கி தான் அவங்க வந்து விவசாயத்துல வந்து நெல் அந்த இதை பண்ணி இந்த நெல்லை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நெல்லை எந்த அளவுக்கு விரைவாக கொள்முதல் செய்யறாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் இருக்க அந்த விவசாயிகள் வந்து கூறும் நிலையில வந்து உடனடியாக அவர்களுடைய ஒற்றை கோரிக்கை வந்து தங்களுடைய நெல் மூட்டைகளை உடனடியாக நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக உள்ளது. சிகாமணி.
அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் சேகரிக்கப்படும் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து மூட்டையிலேயே நெல்மணிகள் முளைக்கும் ஒரு அவலமானது தொடர்ந்து விளம்பர திமுக ஆட்சியில் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கான்கிரீட் தரைத்தளம் அமைத்துக் கொடுக்க வேண்டும், மேற்கூரை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என விவசாயிகள் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தாலும் கூட விளம்பர திமுக அரசு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. சமீபத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கூட விளம்பர அரசின் இந்த போக்கை கண்டித்து கண்டனங்களை வந்து தெரிவித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, தற்பொழுது தஞ்சையில் இருக்கக்கூடிய இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை கிடங்குகளுக்கு அனுப்பாமல் இருப்பதால் தற்பொழுது இருபத்தைந்தாயிரம் நெல் மூட்டைகள் கணக்கில் தேங்கி நிற்கும் ஒரு அவல நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான கள விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி இளவரசன்.